அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ஜென்சி, அலுவலக பணியாளர், புனித ஜேம்ஸ் கல்விக்கூடம். இன்றைய தலைப்பு பயத்தை எதிர்கொள். ஒவ்வொரு மனிதருக்கும் ஒவ்வொரு விதமான பயம் இருக்கும். அது மனிதருக்கு மனிதர் மாறுபடும். பயத்தை எதிர்கொள்வதும் சமாளிப்பதும் ஒரு கலையாகும். அச்சங்களை அடையாளம் காணுதல். எந்தெந்த விஷயங்கள் அச்சத்தை தருகின்றன என்பதை பற்றிய புரிதல் ஒருவருக்கு அவசியம். ஒரு பட்டியல் தயார் செய்து அதில் அச்சம் தரும் விஷயங்கள் பற்றி குறிப்பிட்டு எழுத வேண்டும். பொதுவாக எழுதாமல் குறிப்பிட்டு எழுத வேண்டும். உதாரணமாக, பேசுவதற்கு நான் பயப்படுகிறேன் என்று எழுதுவதற்கு பதிலாக எந்த இடத்தில் பேசுவதற்கு பயப்படுகிறீர்கள் என்று எழுதலாம். மேடை பேச்சு அல்லது நண்பர்களுடன் பேசுவது, புதியவர்களுடன் பேசுவது, கூட்டத்தில் பேசுவது போன்றவற்றில் எதில் ஒருவருக்கு பயம் பற்றிய தெளிவு வேண்டும். பயம் என்ற தலைப்பை பற்றி பேசும்போது எனக்கு ஒரு சிறு கதை ஞாபகம் வருகிறது. நமது சுதந்திர இந்தியாவின் முன்னாள் பிரதமர், முதல் பிரதமர் பண்டிட் ஜவஹர்லால் நேரு என்பது நம் அனைவருக்கும் தெரியும். ஆனால் அதற்கு முன் அவருக்கு காரணமே இல்லாமல் ஒரு விதமான பயம் ஏற்படும். அவர் ஒரு திக்குவாயும் கூட. அவர் திக்குவாய் என்பது நம்மில் பலருக்கு தெரியாது. அவர் ஒரு முறை மாநாட்டு நிகழ்வில் பேசும்போது அன்பார்ந்த சகோதரர்களே சகோதரிகளே என்று கூட அவரால் பேச இயலவில்லை. அவர் அந்த வார்த்தையை சொல்ல மீண்டும் மீண்டும் முயற்சிக்கும் போது அந்த வார்த்தையை கூற முடியாமல் திக்கிக் கொண்டே இருந்தாராம். மாநாட்டில் இவர் பேசுவதை பார்த்து பலரும் சிரித்தார்களாம். இதை இவர் மனதில் வைத்து தினமும் கண்ணாடி முன் நின்று பயிற்சி எடுப்பாராம். பல முறை பேசி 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 பயிற்சி எடுப்பாராம். அடுத்த முறை மாநாட்டு உரை நிகழ்வின் போது அவர் பேசுவதை பார்த்து அனைவரும் வியந்தார்களாம்.
பயம் பற்றிய காரணம். எதனால் அந்த பயம் ஏற்பட்டது என்பதை பற்றிய காரணத்தை அறிந்து கொள்ள வேண்டும். அதை பற்றிய தகவல்களை சேகரிக்க வேண்டும். அதற்கு தன்னைத்தானே ஒருவர் புரிந்து கொள்ள வேண்டும். சிலருக்கு உயரத்தை பார்த்தால் பயம் ஏற்படும். எப்போது எதனால் அந்த பயம் ஏற்பட்டது என்பதை பற்றி ஆராய வேண்டும். ஒரு நிபுணருடன் கலந்தாலோசிப்பது பயத்தை குறைக்க உதவும். அவர் அதை சமாளிக்கும் நுட்பங்களை வழங்குவார். படிப்படியாக எதிர்கொள்ளுதல். பயத்தை தவிர்க்காமல் அதற்கு படிப்படியாக எதிர்கொள்ள வேண்டும். இதற்கு எக்ஸ்போஷர் தெரப்பி என்ற பெயரும் உண்டு. உதாரணமாக, மேடை பேச்சில் பயம் இருந்தால் முதலில் கண்ணாடி முன்னின்று பேசி பழக வேண்டும். பின்பு வீட்டில் உள்ள நண்பர்களுடன் பேசுதல், நண்பர்கள் குழுவில் பேசுதல், சிறிய கூட்டத்தில் பேசுதல் என்று படிப்படியாக முயற்சி செய்தால் கடைசியில் மேடை பேச்சு பற்றிய பயம் அறவே அகன்று போய்விடும். நாளடைவில் மேடை பேச்சில் சிறந்து விளங்கவும் முடியும். மறு வடிவமைப்பு. சாத்தியமான எதிர்மறை விளைவுகளில் கவனம் செலுத்துவதற்கு பதிலாக சமாளித்து கொண்டு நேர்மறையான சாத்தியக்கூறுகளை பற்றிய கவனம் செலுத்த வேண்டும். அவற்றை நன்றாக மறு வடிவமைப்பு செய்வது அவசியம். ஆம் நண்பர்களே, பயந்து பயந்து இருந்தால் நேருவை போன்ற நல்ல தலைவர்களை நாம் பெற்றிருக்க முடியாது. இந்த வாழ்க்கை குறுகியது மற்றும் பயந்து வாழ்வது வழி அல்ல. அதனை எதிர்த்து போராடி வெற்றி பெறுவதுதான் வாழ்க்கை என்கிற மிகப்பெரிய தேர்வில் நாம் வெற்றி பெறுவதற்கான ஒரே வழி. ஆகவே இந்த காணொளி வழியாக ஆரோக்கியமான பழக்க வழக்கங்களில் ஒன்றான பயத்தை எதிர்கொள்வது எப்படி என்பதை பற்றி பார்த்தோம். இதனுடைய அடுத்த தொடர்ச்சியினை மீண்டும் அடுத்த காணொளியில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.